நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ஆற்காடு அருகே அம்பேத்கர் சிலையின் கீழே இருந்த கல்வெட்டை மர்ம நபர்கள் உடைத்ததாக பொதுமக்கள் சாலை மறியல். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே கலவை கூட்ரோடு பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலை அருகே வைக்கப்பட்டுள்ள கல்வெட்டை மர்ம நபர்கள் உடைத்துள்ளனர். கல்வெட்டை உடைத்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்து அப்பகுதியில் பொதுமக்கள் ஆற்காடு கலவை செல்லும் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் கலவை காவல் நிலையம் இன்ஸ்பெக்டர் கவிதா, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், ஆற்காடு தாசில்தார் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடைந்த கல்வெட்டு அதிகாரிகள் சீரமைத்து தருவதாக உறுதியளித்ததின் பேரில் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாஸ்கர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் நானூற்று ஐம்பதுக்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஐம்பது சதவீத கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் நூறு சதவீதம் வெற்றி உறுதி.